Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் ரொம்ப வருத்தமா இருக்கிறத பாக்குற ரோஹிணிக்கு அப்பா ரொம்ப நிம்மதியா இருக்கு. மீனா அழுதுகிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு எதையோ யோசிச்சுட்டு இருக்கா. சிந்தாமணி மேலதானே சந்தேகப்படுறா, சந்தேகப்பட்டுட்டு போட்டோம், சிந்தாமணியா என்ன பண்ணுனா எனக்கு என்ன, சிந்தாமணி என் பேரெல்லாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ரோஹிணி நினைச்சிட்டு ரொம்ப நிம்மதியா போயிடுறாங்க. முத்து மீனாவும் அவங்க அம்மாவை போய் பார்க்கலான்னு அவங்க வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தா அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. மீனா, மா அழாதம்மா, ஏம்மா இப்படி பண்ற, எல்லாம் சரியாயிடும்மா, நானும் இத சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு தாமா இருக்கேன் அப்படின்னு மீனாவும் சொல்றாங்க. பார்த்தா அருணும் சீதாவும் வராங்க. மா நீ இன்னுமாமா அழுதுட்டு இருக்க, தோ அவர் வந்திருக்காரு பார், இவரு எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிட்டாருமா அப்படின்னு சீதா சொல்றாங்க. அருண் வந்த உடனே சீதா சேர் எடுத்து போடுறாங்க. முத்து மீனாவும் மீனாவோட அம்மா பக்கத்துல தரையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அருண் சொல்றாரு, அத்தை நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் தான் போலீஸா இருக்கேன்ல, எல்லார்கிட்டயும் பேசியிருக்கேன், என்னோட ஹையர் ஆபீசர் கிட்ட எல்லாம் பேசிட்டேன், கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போன ஜாமான் எல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல கடை போடலாமா வேணாமான்னு கார்பரேஷன் கிட்டையும் நான் எழுதி கேட்டிருக்கேன், கோயில் நிர்வாகி கிட்டையும் ஒரு தடவை கேட்டு பாத்துருவோம் அத்தை அப்படின்னு சொல்லி அருண் சொல்றாரு. அப்படியா மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். கரும்பு மிஷின் மா அதை எடுத்துட்டு வந்துட்டாச்சுமா, நம்ம வீட்டு வாசல்ல தாமா இருக்குது, அது உள்ள தூக்கிட்டு வர முடியாதுன்னு லாரியில எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு வாசல்லே வச்சுட்டோம் மா, வருத்தப்படாதம்மா அப்படின்னு சீதா சொல்றாங்க. அருண் அப்படியே முத்துவ பார்த்து நக்கலா சிரிக்கிறாரு. அத்தை போலீஸ்ல இருக்கிறதுனால எனக்கு இதெல்லாம் ரொம்ப சுலபம்தான், கார்பரேஷன்ல போய் பேசின உடனேயே கொடுத்துட்டாங்க. மத்தபடி மா நாங்க அப்பதையே வந்திருப்போம், நீ வருத்தப்பட்டுட்டு இருப்ப, ஆறுதல் சொல்லணும்னு நானு அவரை வாங்க போலான்னு சொன்னேன். அவர் தான் சொன்னாரு, சும்மா போய் ஆறுதல் சொன்னா எல்லாம் சரியாயிடுமா, அப்புறம் போலீஸ்ல வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம், என்னோட கடமை என்ன, என்னால என்ன செய்ய முடியும், அத செஞ்சுட்டு தான் நான் போய் ஆறுதல் சொல்ல போனோம். நான் என்ன சாதா வேலையா பாக்குறேன், அத்தை கிட்ட போய் சும்மா உட்காந்து அழுகாதீங்க அத்தை அழுகாதீங்க அத்தைன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு, அப்படி சொன்னா அவங்க அழுக நின்னுருமா என்ன, கரும்பு மிஷினை எடுத்துக்கிட்டுல வந்திருக்கிறோம் அப்படின்னு அருண் கெத்தா காலரை தூக்கி விட்டுக்கிட்டு முத்துவை பார்த்து நக்கலா பேசிக்கிட்டு இருக்காரு. முத்து மீனாவும் இதை கவனிக்கிறாங்க. முத்து எதுவுமே ரியாக்ட் பண்ணாம ரொம்ப அமைதியா இருந்துடுறாரு. சரி மீனா, எனக்கு சவாரி இருக்கு, நான் கிளம்புறேன், அத்தைய பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாரு. மீனாவும் கொஞ்ச நேரத்துல, மா எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, சீதா இருக்கால்ல அவ பாத்துக்குவா, நான் அந்த வரேம்மா அப்படின்ட்டு மீனாவும் கிளம்பிடுறாங்க. முத்து அவசர அவசரமா வீட்டுக்கு வராரு. மீனா மீனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வராரு. என்னங்க என்ன இவ்வளவு அவசரம், இங்க வா மீனா, உண்டியல்ல எவ்வளவு காசு இருக்கு அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஏங்க இப்ப எதுக்குங்க உண்டியல்ல இருக்க காசு எடுக்கிறீங்க, என்ன தேவை இருக்கு? மீனா அதெல்லாம் என்கிட்ட கேட்காத, இதுல எவ்வளவு பணம் இருக்குன்னு மட்டும் சொல்லு, எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுது, நான் கண்டிப்பா உனக்கு சம்பாரிச்சு திரும்ப கொடுத்துருவேன். இங்க பாருங்க, உண்டியல்ல இருக்க காசெல்லாம் எடுக்காதீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும், எது எப்படி இருந்தாலும் பணத்தை மட்டும் எடுக்காதீங்க அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. ஐயோ மீனா, நான் தரேன்னு தான் சொல்லியிருக்கேன்ல, எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் மட்டும் கொடு, நான் திருப்பி சம்பாரிச்சு கொடுத்துருவேன் எப்படியாச்சும். இப்பவும் சவாரி நிறைய வரதா செய்து, கண்டிப்பா அந்த பணத்தை எல்லாம் திரும்ப கொடுத்துருவேன் மீனா. இல்ல கண்டிப்பா தரமாட்டேன். இங்க பாரு, உன்கிட்ட நான் கேட்டுட்டுலாம் இருக்கல. நானும் டாக்ஸி ஓட்டின காசெல்லாம் இந்த உண்டியல்ல தானே போட்டேன். எனக்கும் இந்த உண்டியல்ல உரிமை இருக்கு, அதுல இருக்க பணத்தை நானும் எடுப்பேன் அப்படின்னு முத்து வேக வேகமா உண்டியலை திறந்து ஒரு லட்சம் ரூபாயை எண்ணி எடுத்துட்டு மிச்ச பணத்தை உண்டியல போட்டு மூடி வச்சிடறாரு. இங்க பாருங்க, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்காம பணத்தை எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. முத்து மீனாவோட கைய உதறி விட்டுட்டு வேகமா கிளம்புறாரு. மீனா அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, என்ன முத்து இவ்வளவு கோவமா போறாரு, என்ன ஆச்சு? பாரு ஸ்ருதி, மாடியில ரூம் கட்டலாம்னு சொல்லிட்டு உண்டியல்ல பணம் போட்டு சேர்த்து வச்சிருந்தேன், இப்போ அது அவசர தேவைன்னு எடுத்துட்டு போறாரு. யாராவது இவங்க ஃப்ரெண்டுகளுக்கு பார்ட்டி வைக்கணும்னு பணம் கேட்டிருப்பாங்க, அதுக்காக கொண்டு போய் கொடுக்க போறாரு. ச்சே, இந்த மனுஷனை திருத்தவே முடியாது. குடிச்சிட்டு கும்மால அடிக்கிறதுக்காக பணத்தை எடுத்துட்டு போறாரு. எவ்வளவு கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்தேன் அப்படின்னு மீனா உட்கார்ந்து அழுகுறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, ஐயோ மீனா, முத்து ஒண்ணும் அப்படிப்பட்ட ஆள் இல்லையே, அவர் எது செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கும். சரி மீனா, நீங்க அழுகாதீங்க, முத்து காரணத்தை சொல்லிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குற ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீனா அழுக ஆரம்பிக்கிறா. சரி, இதுவும் எப்படியும் கொஞ்ச நாள் போகும், அதுக்கப்புறம் என் விஷயத்த கண்டிப்பா மறந்துடுவா. கிறிஷோட அம்மா யாரு, அவங்கள பாக்கணும்ன்ற நினைப்பே அவளுக்கு இருக்காது. இதுக்குத்தானே நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனாவோட அம்மா மீனாக்கு கால் பண்ணி, மீனா மாப்பிள்ள ஏதோ ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காரு, இந்த நம்ம கோயில் இருக்குல்ல அதுக்கு பக்கத்திலேயே தான், நீ சீக்கிரம் வா மீனா அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குமா? எதுக்குன்னு தெரியல, நீ வா, என்னைய வர சொன்னாரு அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்றாங்க. மீனாவும் அவங்க அம்மாவும் கோயிலுக்கு பக்கத்துல வந்துடுறாங்க. எங்க எதுக்கு வர சொன்னாரு தெரியல மீனா, வா மாப்பிள்ள வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு அங்க நின்னுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தா முத்து வேகமா வந்து, மீனா இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆமா, இப்ப மட்டும் நல்லா கூப்பிடுங்க, அவ்வளவு கோவமா கைய உதறிட்டு போனாரு அப்படின்னு மீனா முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. முத்து வேகமா வந்து, ஐயோ வா மீனா அப்படின்னு கைய புடிச்சு வேகமா இழுத்துட்டு போறாரு. வா இங்க பாரு, இந்த கடை நல்லா இருக்கா? என்ன என்ன இந்த கடைக்கு? இந்த கடை ரொம்ப வருஷமா இங்கதான் இருக்கு. அதெல்லாம் எனக்கும் தெரியும், இந்த கடை வசதியா இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்னு கேக்குறாரு முத்து. எதுக்கு இந்த கடை? என்ன மீனா தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க? அத்தைக்கு பூக்கடை வச்சு கொடுக்க வேண்டாம்? மாப்பிள்ள எனக்கு எதுக்கு பூக்கடை? அதான் கடையை எடுத்துட்டு போயிட்டாங்கல்ல. ஐயோ அத்தை, அது கவர்மெண்ட் இடத்துல கடை போட்டதுனால கார்பரேஷன்காரங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. இது நம்ம அட்வான்ஸ் கொடுத்து வாடகை கொடுத்து கடை வைக்க போறோம், பூக்கடை. இங்க இருந்து உங்களை யாருமே காலி பண்ண சொல்ல முடியாது. கரும்பு மிஷினையும் இந்த கடைக்கு முன்னாடியே வச்சு கரும்பு ஜூஸ் போட்டு கொடுக்க முடியும். அதையும் யாராலும் தூக்க முடியாது. ஏன்னா நம்ம பணம் கட்டி இருக்கோம் அத்தை, நம்மளை இங்க இருந்து காலி பண்ண சொல்ல யாராலும் முடியாது அத்தை அப்படின்னு முத்து சொல்றாரு. கரும்பு மிஷினை தூக்கிட்டு வர சொல்லி பசங்கள்ட்ட சொல்லிட்டேன், இப்ப வந்து இறங்கிரும் பாருங்க. மீனா, இனிமே அத்தை கோயில் வாசல்ல வெயில்ல நின்னு பூ கட்ட வேணாம். இந்த கடைக்குள்ள ஃபேன் போட்டுக்கிட்டு வசதியா உட்கார்ந்தே பூ கட்டலாம். எல்லாரும் இங்க வந்து பூவை வாங்கிட்டு போகட்டும் அப்படின்னு முத்து சொல்றாங்க. மீனாவுக்கு அப்படியே சந்தோஷமா இருக்கு. என்னங்க இந்த யோசனை எனக்கு கூட வரலையே. அப்படின்னா உண்டியல்ல இருந்து காசு எடுத்தது? ஆமா, இதுக்காக தான். நீ சொன்னா யோசிப்ப, வேணான்னு சொல்லுவ, அதனாலதான் நான் முன்ன ஏற்பாடா வரும்போதே கடை டூலெட் கிடந்துச்சு, பார்த்துட்டு அட்வான்ஸ் எவ்வளோன்னு கேட்டுட்டு வந்துட்டு அட்வான்ஸையும் கொடுத்துட்டேன். அத்தை கவலைப்படாதீங்க, இந்த கடையோட வாடகையை நானே மாசம் மாசம் கொடுத்துறேன், நீங்க சந்தோஷமா நிம்மதியா பூக்கடையை ஆரம்பிங்க அப்படின்னு முத்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறாரு. சீதாவும் அருணும் அங்க வர்றாங்க. பார்த்தா, என்ன ஆண்டி பூக்கடை தான் இல்லைன்னு ஆயிடுச்சே, அப்புறம் எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க? பரவாயில்ல ஆண்டி, பூக்கடை இல்லைன்னா என்ன, கொஞ்ச நாள் நீங்க வீட்லயே ரெஸ்ட் எடுங்க, கரும்பு மிஷினை வீட்லயே கொஞ்ச நாள் நிக்கட்டும், அப்புறம் யார்கிட்டயாவது வித்துடலாம் அப்படின்னு அருண் சொல்றாரு. உடனே முத்து, அது எதுக்கு விக்கிறது? பூ கட்டுறதுன்றது அது ஒரு வேலை மட்டும் இல்ல, அது பிடிச்சு செய்யற வேலை, அது அத்தையால விட முடியாது. அதுக்காக தான் சீதா இந்த கடையை வாடகைக்கு எடுத்து கொடுத்திருக்கேன். கரும்பு மிஷினையும் இந்த கடைக்கு முன்னாடியே வச்சுக்கலாம். அத்தைக்கு இப்ப நிம்மதியா போச்சு, எந்த தொந்தரவும் வராது. அத்தை, இந்த டாக்ஸி ஓட்டுற மருமகனால என்ன செய்ய முடியுமோ அத நான் தரமா செஞ்சிருக்கிறேன். நான் ஒன்னும் கவர்மெண்ட்ல வேலை பார்த்து அதத்தான் பெருமைன்னு பெருமை பேசிக்கிற வேண்டாம் அத்தை. நான் பாக்குற டாக்ஸி ஓட்டுற தொழிலும் நல்ல தொழில் தான், பொய் சொல்லல, திருடல, நேர்மையா வேலை செய்யறேன், அடுத்தவங்க கிட்ட லஞ்சமும் வாங்குறது இல்ல. என்னால என்ன முடியுமோ அதை நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்திருக்கேன் அத்தை அப்படின்னு முத்து சொல்லிட்டு முத்து காலர் அப்படியே தூக்கி விடுறாரு. அருண் முகத்துல கரிய பூசின மாதிரி ஆகுது. சீதா மீனா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. சிந்தாமணி வழக்கமா ரெகுலர் செக்கப்க்கு ஹாஸ்பிட்டல் வருவாங்க. அப்பன்னு பார்த்து ரோஹிணியும் அங்க வந்திருந்தாங்க. ரோஹிணி சிந்தாமணிய பார்த்தோன்னே, பரவாயில்லங்க, உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொன்னேன், உடனே அந்த வேலையை நடத்தி முடிச்சிட்டீங்க. அதான் மீனாவோட அம்மா கடைய அந்த இடத்துல இருந்து காலி பண்ணிட்டீங்க. இப்போ மீனா அழுதுகிட்டு வேற எதை பத்தியும் யோசிக்காம அவங்க குடும்பத்தை பத்தி நினைச்சுக்கிட்டே அழுதுகிட்டு உட்கார்ந்து இருக்கிறா. அதத்தான் வேணும்னு நினைச்சேன், அதே மாதிரி செஞ்சிட்டீங்க அப்படின்னு ரோஹிணி thanks சொல்றதுக்காக வந்திருக்கு. சிந்தாமணி மறுபடி கேக்குறாங்க, ஏமா அவ அழுதுகிட்டு இருக்கணும்னா வேற ஏதாவது பிரச்சனை பண்ணா கூட போதுமே, இது எதுக்கு அவங்க அம்மாவோட கடையை எடுக்கணும்னு நீ நினைச்ச? இல்ல என் விஷயத்திலயும் ரொம்ப தலையிடுறாங்க, என்னை பத்தி இனிமே அவங்க யோசிக்காம இருக்கணும்னு நான் நினைச்சேன், அதனாலதான் அப்படின்னு ரோஹிணி thanks சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. சிந்தாமணி, இந்த மாதிரி ரெண்டு பேர் இருந்தா போதும், மீனா மாதிரி வளர்ற சில ஆளுங்களை எல்லாம் வளரவே விடாம ஆக்கிப்புடலாம், என் தொழிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சிந்தாமணி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு ரோஹிணி சிந்தாமணியும் அவ்வளோ தைரியமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் இன்னைக்கு லீவு போகல, அத விசாரிச்சுட்டு தான் இந்த ரோஹிணி வந்தாங்களாம். ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஒரு முக்கியமான தேவைக்காக நான் போயிருந்தப்ப இத பார்த்தேன் அப்படின்னு சீதா சொல்றாங்க. மீனா கோவத்தோட கையில விளக்கமாற எடுத்துக்கிட்டே போறாங்க. ரோஹிணி ரோஹிணின்னு ஆவேசமா மீனா கத்துறாங்க. ரோஹிணி வெளியில வந்த உடனே, நீ தான் சிந்தாமணி கிட்ட சொல்லி எங்க அம்மாவோட பூக்கடையை எடுக்க சொன்னியா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஆ, ஆஹ் என்ன இது, இவ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா, யாரு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி யோசிக்கும் போதே விளக்கமாற வச்சு மீனா ஒரு அடி போடுறாங்க. ஏய், உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? என்னைய சீண்டுன, கஷ்டப்படுத்தின, அசிங்கப்படுத்தியிருக்க, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். எதுக்காக? இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கன்றதுக்காக. ஆனா நீ என் அம்மா வீட்டை கஷ்டப்படுத்தினன்னு வச்சுக்கோ, நான் சும்மா விட்டுட்டு இருக்க மாட்டேன். இதுக்கு முன்னாடியும் என் தம்பியோட விஷயத்துல யாரோ விளையாடினாங்க, அதையே பாத்துக்கிட்டு சும்மா இருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்க அம்மாவை அழுக வச்சு பாக்குறியா அப்படின்னு விளக்கமாற எடுத்து ரோகிணிய குனிய வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.